பலான பாலையா இப்போ பக்திமான் பாலையாவாக மாறிய ஒரு அதிசயம் நடந்திருக்கு. எப்பயுமே பாலையா அவர் என் டி ராமராவோட வாரிசு. அவர் நடித்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கில்மா படம் மாதிரியே இருக்கும். ஆஹ் ரொம்ப அருவருக்கத்தக்க, ரொம்ப கேவலமான, கொச்சையான, கொஞ்சம் கூட அறிவுக்கு எட்டுற அளவுக்கு ஒண்ணுமே இருக்காது. ஏதோ தாறுமாறான ஒரு ஹீரோயிசம் இருக்க ஒரு படமா தான் அது இருக்கும். அந்த படங்கள் முழுக்க எப்படி இருக்கு, பலான பலான காட்சிகள் அடங்கிய ஒரு திரைப்படங்களா தான் இருக்கும். இன்னும் சகிலா படமா பாலையா படமா அப்படிங்கிற அளவுக்கு அந்த படங்கள்லாம் அங்க இருக்கும். இப்ப சமீபத்துல திடீர்னு பக்திமான் பாலையாவா மாறிட்டார். அது எப்ப இருந்து அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து புரிஞ்சிருக்குமே, பிஜேபி ஆட்சி வந்ததுல இருந்து கிட்டத்தட்ட அவர் அவர் படங்கள் முழுக்க எப்படி ஆயிடுச்சு, பக்தி ரசம், பக்தி சாம்பார், பக்தி என்ன புளியோதரை அப்படின்னு கசைக்கு புழிஞ்சி அப்படியே மசாலாவா ஒண்ணு கொடுத்துட்டு இருக்கிறாப்புல பாலையா. எடுக்கக்கூடாதா, அப்படியே தடை இருக்கா அப்படின்னா அப்படியெல்லாம் நம்ம ஒண்ணு சொல்லலை. ஆனா அந்த திரைப்படங்கள் எப்படி இருக்கு தெரியுமா, ஹீரோ மட்டும்தான் ஜெயிக்கணும், வில்லன் எப்படியும் அடி வாங்கி தோத்து போறான், ஆஹ் இதுதான் கதை அப்படின்னு இன்னைக்கு த தமிழ் சினிமா, இந்த தெலுங்கு சினிமா, கன்னட சினிமா, எல்லா சினிமாவும் உலக சினிமாக்களே. உடனே நான் பாலையா தான் குற்றஞ்சாட்டு நினைச்சிடாதீங்க. உலக சினிமாக்கள் இப்படி எப்படி ஆயிடுச்சு, ஹீரோ ஜெயிக்கணும், வில்லன் தோக்கணும். அதுல கதை, ஏதாவது ரசனை, ஏதாவது விஷயம், சமூக சீர்திருத்தங்கள் பத்தி ஏதாவது விழிப்புணர்வு, ஒரு மசுரும் கிடையாது. ஹீரோ ஜெயிப்பான், வில்லன் தோப்பான், இப்படிதான் கதை. அப்போ இதுதான் கதைன்னு ஆயிடுச்சு இல்ல. ஹீரோவுக்கு முழுக்க பில்டப்பை கொடுக்கறது, லாஜிக் எல்லாம் தூக்கி குப்பல போடுறது அப்படின்னு இறங்கி அடிச்சு துவம்சம் பண்ண ஒரு படமாகத்தான் இப்ப ட்ரைலரா வெளிவந்து நெட்டிசன்களால காரசாரமாக களி ஊத்தப்படக்கூடிய ஒரு திரைப்படம் என்னன்னா அகண்டா டூ. ஒரு முப்பது வயசு நடிகைய அம்மாவை போடுவாங்க பாருங்க. அது என்னத்தை சொல்ல, சரி இது கதைக்கு அது தேவைப்படுது, ஒரு கமர்ஷியல் படத்துக்கு தேவைப்படுதுன்னு வச்சுக்கங்களேன், ஓரளவுக்கு நம்ம அதை ஏத்துக்கலாம். இருபது வயசு பொண்ணை, இவருக்கு பாத்தீங்கன்னா அறுபது எழுபது வயசு இருக்கும், இருபது வயசு பொண்ணு, பத்தொன்பது வயசு பொண்ணை விட்டா பதினாறு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் கொண்டு வந்துருவாங்க. மகாநாயகன் படத்துல சத்யராஜ் பேசிட்டு இருக்கும்போது கதை சொல்ல வந்து சொல்லுவான்ல, அந்த பிறக்கிற குழந்தையே நீங்க தான் அப்படின்வாங்கல்ல. அப்போ ஒரு ஹீரோக்கு எப்படி இருக்கணும்னா, விட்டா ஸ்கூல் பால்வாடி பிள்ளைகள்லாம் கொண்டு வந்து ஹீரோயினா போடுவாங்க போல. அது கழுத்துல சுருக்கத்தோட கெழுட்டு பழக, உடனே வயதை கேலி பண்றேன், உருவ கேலி பண்றேன்னு நினைச்சிட வேண்டாம். இப்படி சொன்னா சில விஷயங்களை சில பேருக்கு புரியும்.
ரொம்ப முத்துன வயசு, உடம்பா தடிமாடு மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு சின்ன பிள்ளைய, அது அந்த சின்ன புள்ள பாலையா மாதிரி தற்குறி பயலுக, கெல்ட்டு பயல்களை ஓடி ஓடி லவ் பண்ற மாதிரியான காட்சிகள் வைப்பான். படம் முழுக்க இருக்கும். தமிழ் சினிமா ஒன்றும் விதி விலக்கால ஒன்றும் கிடையாதுங்க. பாலையா சொன்னதுனால தமிழ் சினிமா ஹீரோக்கள் முழுக்க ஐம்பது வயசாளு நான் ஐம்பது வயசு ஹீரோயினை தான் போடுறேன் அப்படின்னு கிடையாது. இங்கேயும் அதை நடக்குது. தேவையில்லாம அப்படி ஓடி ஓடி லவ் பண்ற மாதிரி சாங்ஸ், ஃபாரின்ல சாங்ஸ், அரைக்குறை துணியை போட்டுக்கிட்டு இவன் வயசு என்ன, இந்த பிள்ளையோட வயசு என்னவா இருக்கும் ஓடுறது. மற்றபடி பாலையா பொறுத்த மட்டும் காத்து, பூலோகம், நீரு, நெருப்பு, ஆகாசம், இப்படி எல்லா சக்திகளையும் யூஸ் பண்ணி ஃபைட் பண்ணுவார். இதெல்லாம் இவர் கட்டுப்பாட்டில் இருக்கும். பயங்கரமா சண்டை போடுவார். இவர் இந்த பூமியில கால் வச்சாருன்னா செவ்வாய் கிரகத்துல போய் அதிர்வு ஏற்படும். நீங்க படம் பாத்தீங்கன்னா தெரியும், அதிருங்க. உலகம் அண்ட சராசரமே அதிரும். இந்த கேமரா என்ன பண்ணும்னா பூமியிலிருந்து சர்ருன்னு செவ்வாய் கிரகத்துல போய் அங்க அதிருது இல்ல, அதை ஷூட் பண்ணிட்டு உடனே பூமிக்கு வரும். சரி, இதெல்லாம் சினிமாவுக்கு தேவைப்படுது. இது ஏன் நீங்க கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னா அது இல்ல மேட்ரு. உடனே நாங்க இப்படி சொன்னதுனால இந்த அகண்டா டூ திரைப்படத்துல இவரு பண்ண அளப்பறைகளா இருக்குல்ல, அதை வச்சுதான் இந்த வீடியோ பேசுறதாக நீங்க நினைச்சீங்கன்னா நாம சினிமா விமர்சகன் இல்லை. அரசியல் ரீதியான ஏதாவது விழிப்புணர்வு இருக்கா அல்லது மக்களுக்கு எதிராக ஆதரவாக இருக்கா, அப்படியான கோணத்துல ஏதாவது திரைப்படங்கள் வந்துச்சுன்னா அதை எடுத்து பேசுறது வழக்கம். அதனால ஏதோ திரைப்பட விமர்சனம் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த வீடியோ பார்த்துடாதீங்க. சூலாயத்தை சுத்தி விடுவார் பாருங்க, இந்த ட்ரைலர்ல பார்த்துருப்பீங்க. அது சுத்திட்டே எல்லாரையும் சதக்கு சதக்குன்னு குத்தி கொண்டுட்டு இருக்கும். இவர் மட்டும் முன்னாடி அப்படியே நடந்து வருவார். ஆயிரம் பேர் பறக்கிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்புகள் இருக்கும். எல்லா சினிமாலையும் வருது. பாலையா பண்ண மட்டும் ஏன் நீங்க குறை சொல்றீங்க? அப்படி இல்லைன்னா இது வரைக்கும் சொன்னதே இல்லை. பாலையா பத்தி இதுக்கு முன்னாடி அவர் நடித்த திரைப்படங்களை பத்தி நம்ம பெருசா விமர்சனம் பண்ணல. இந்த படத்தை விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை நமக்கு எழுது. நீ சூழ தொடர்ச்சியான பாலையா படங்கள்ல சூளங்கள் வந்து கையில உட்காருது. அவர் அகோரியான அல்லது சாமியாரான அல்லது பார்ப்பன குடும்பத்துக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய அல்லது இந்த கோயில்கள் நிறைய திரைப்படங்கள் சமீபத்தில் வந்திருக்கும் பாருங்க, அவரோட படங்கள்லாம் கோயிலுக்குள்ள சூத்திரர்கள் உள்ள போகக்கூடாது, உள்ள அவங்க தான் இருக்கணும், அவங்க வந்து கும்பிடக்கூடிய வணங்க வேண்டிய மனிதர்கள். அது என்ன சொன்னா அவதார புருஷர்கள் யாரு? பார்ப்பனர்கள். அவங்களாம் அவதார புருஷர்கள் அப்படிங்கிற டயலாக்கெல்லாம் வச்சு சாதிய கட்டுமானத்தை தொடர்ச்சியாக தன் படத்துல திணிச்சிட்டு இருக்கிற ஒரு ஆளு தான் பலானா பாலையா. இப்ப புதுசா உருவாகி இருக்கக்கூடிய பக்திமான் பாலையா, இன்னும் சொல்ல போனா அகோரி பாலையா அப்படின்னு சொல்லிக்கலாம். சினிமாக்காக எல்லா படங்களும் என்னவா இருக்கு, அகோரியாக மட்டும்தான் இப்ப பாலையா நடிச்சிட்டு இருக்கிறார். இதுல ஒரு தில்லாலங்கடி வேலை இருக்குங்க. இந்த இந்த பாத்தீங்கன்னா தெரியும் அந்த காணொலியில தீவிரவாதிகளை கொலை செஞ்சு தோலுல அடுக்கடுக்கா ஏதோ ஒரு இவர் ஏதோ டாரஸ் லாரி மாதிரியும் இவர் மேல ஒரு ஐம்பது பேர் படுத்துருக்கிற மாதிரி தூக்கிட்டு வர்றாரு. ஏதோ பஞ்சு மூட்டை தூக்கிட்டு வர்ற மாதிரி. சரி, அது சினிமாக்கா, அது பிரச்சனை இல்லை. அப்ப தீவிரவாதி அவர் கொலை பண்ணக்கூடாதா? என்ன என்ன அன்னை தெரசாவை தூக்கி தோல் மேல போட்டு வந்தாங்க? இல்ல இல்ல, தீவிரவாதி தானே. அங்கதான் நீங்க நுட்பமா கவனிக்கணும், அல்லது கவனிக்க மறந்துட்டீங்க. என்ன அப்படின்னா, இந்த சூழல் இருக்குல்ல, பாகிஸ்தான் இந்தியா போர் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குல்ல, இன்னும் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இஸ்லாமிய வெறுப்புணர்வு கொடிகட்டி பறந்துட்டு இருக்குது இந்தியா நாட்டை பொறுத்த மட்டும். பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதத்தை ஊக்குவிக்குது, அந்த பயங்கரவாதிகளை இந்தியா அழிக்கணும் அப்படிங்கிறதுல எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை, ஒரு துளியும் நம்மளுக்கு மாற்று கருத்து கிடையாது. பயங்கரவாதத்தை முழுமையாக ஒழிக்கணும், பயங்கரவாதிகள் உலகத்துல ஒருத்தன் கூட உசுரோட இருக்கக்கூடாது, என்ன அதுல பிரச்சனையே இல்லை நம்மளுக்கு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பயங்கரவாதிகள் ஒண்ணு என்ன நினைக்கும், உடனே இஸ்லாமியர்கள் அவங்களாம் துப்பாக்கிகளை வச்சிருக்காங்க. இவரு என்ன பண்றாரு, போயிட்டு ஆஹ் எல்லாத்தையும் கொன்னு தலைமையில தூக்கி போட்டு வர்றார். பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஒரே அகோரி படமா வருது. சாமி ஆடுங்க, கோமன் ஆண்டிங்க, கிங்கினி மங்கினி ஆட்டிக்கிட்டு, தாடியை விட்டுக்கிட்டு, கொண்டையை விட்டுக்கிட்டு, ஜடாமுடியை விட்டுக்கிட்டு, ஆயிரம் பேர் அடிக்கிறது, ஒரு லட்சம் பேர்த்த அடிக்கிறது, பூமியை பொளக்கிறது, ஆகாயத்தை பொளக்கிறதுங்கிற ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஸ்டார்ட் பண்ண அந்த சினிமா, அந்த காவிய படைப்புகள் அகண்டா டூ வரைக்கும் நீண்டுட்டே இருக்கு. இப்போ நான் ரெண்டாயிரத்துல அந்த கண்ணப்பான்னு ஒரு படம் வந்துட்டு இருக்குல்ல, அந்த கண்ணப்பா காவியம்ன்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நம்பப்படுகின்ற, என்னை பொறுத்த மட்டும் நம்ப தேவையில்லை, அது அறிவியல் பூர்வமா இருக்கு. ஆனாலும் ஒரு மக்கள் வந்து பக்தியா கும்பிடுறாங்கன்னா அதை நம்ம கொஸ்டின் பண்ண தேவையில்லை. அந்த கதையை எடுத்து வச்சிருக்காங்க. அந்த கதையை எடுக்கக்கூடாதா? எடுக்கலாம். இதே தமிழ்நாட்டில் தான் திருவிளையாடல் வருது, நிறைய புராண கதைகள் வருது. ஆனா இந்தந்த சீசனுக்கு இந்த படங்கள்லாம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்போ ஐயப்ப சீசன் வந்துச்சுன்னா முன்னால என்ன பண்ணுவாங்கன்னா ஐயப்பன் படங்களா வரும். இப்போ பங்காரடிகளை செத்து போயிட்டார்ல சுகர் வந்து, அவரோட அந்த திருவிழா வந்துச்சுன்னா ஒரே ஓம் சக்தி சம்பந்தமான படங்களா வரும். இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துச்சு, மக்கள் கொண்டாடிட்டாங்க. ஆனா எந்த வகையான சம்பந்தமும் இல்லாம மோடி ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் இஸ்லாமிய வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய, தலித் மக்களை கேலி பண்ணக்கூடிய, சாதி ஒடுக்குமுறையை ஆதரிக்கக்கூடிய திரைப்படங்கள் ஒவ்வொன்றா வந்துட்டே இருக்கு. எல்லா படங்களும் அல்லது ஆண்ட பெருமை பேசக்கூடிய படங்கள் கொடி கட்டி பறந்துட்டு இருக்குது. உலக நாடுகள் முழுக்க அவனோட கதை, அவனோட கதை படைப்புகளும் திரைப்படங்களும் அவனோட சிந்தனையும் எந்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு. ஒன்னு ஹாலிவுட்ல எல்லாம் கிடையாதா? ஹல்குன்னு ஒரு படம் வந்துச்சுங்க. ஒரு மனுஷன் ஊசி போட்டுக்கிறான், பெரிய மனுஷன் ஆறி வானத்திலே பறக்கலாம், அதெல்லாம் நம்பக்கூடியதா? அவன் அதை கற்பனையா தான் பாக்குறான். அது உண்மை நான் ஒரு பதம் சொல்லலை.
ஹாலிவுட்ல எடுக்கிற எந்த படமும் அவன் இது உண்மை அப்படின்னு சொல்லவே இல்லை. அவதார்னு ஒரு படம் வருது, ஆயிரம் கோடி செலவு பண்ணி எடுக்கிறாங்க இந்த படத்தை. இப்பெல்லாம் இருந்துச்சு அல்லது இருக்க போகுது அப்படி சொன்னாங்களா? இல்ல. அந்த படைப்பாளியோட அந்த சிந்தனையில ஒரு உலகம் வருது, அந்த உலகத்தை எழுத்துக்களாக படைக்கிறான், அந்த எழுத்துக்களை காட்சியாக படைக்கிறான், அந்த காட்சி நமக்கு படங்களா வருது. இப்ப இதெல்லாம் வெறும் கற்பனை பாத்திரங்கள். ஆனா இந்த மாதிரி படம் அகண்டா இந்த டூ படம்னா வெறும் கற்பனை பாத்திரம் மட்டும் இல்ல, புரியுதா? இது கற்பனை பாத்திரம் தான். ஆனா வெறும் கற்பனை பாத்திரம் மட்டும் இல்ல, இஸ்லாமிய வெறுப்புணர்வை, தலித்திய வெறுப்புணர்வை, ஒரு ஒரு மொழி மக்கள் இன்னொரு மொழி மக்கள் மேல வன்மத்தை தூவக்கூடிய அந்த சிந்தனையை பரப்பக்கூடிய படங்களாகத்தான் இந்த மாதிரி இருந்திருக்குத வழிய. அப்ப அகண்டா டூன்னா என்னவா இருந்திருக்கு? அப்படியே சூளத்தை எடுத்துக்கிட்டு தீவிரவாதிகளை வேட்டையாடக்கூடிய ஒரு அகோரியோட படம் தான் இந்த அகண்டா டூ. அல்லது அப்படின்னு ஒரு காட்சிகள் கொஞ்சோண்டு இருக்கலாம். அவனோட ட்ரைலரை பார்த்த உடனே ஆஹ் தீவிரவாதிகள் கொல்வதற்காகத்தான் இந்த அகண்டா டூ எடுத்தாங்க அப்படின்னு பத்தொன்பதுவா நம்ம வந்துட முடியாது. மற்ற திரைப்பட விமர்சகர்கள் மாதிரி நான் முன்னே சொன்ன மாதிரி தான் நாம திரைப்பட விமர்சகர்கள் இல்லை. இவன் பாலையாங்கிற ஒரு தற்குறி அகண்டா படம் எடுக்கிறான், அப்புறம் அகண்டா டூ எடுக்கிறான். முழுக்க முழுக்க அது என்னவா இருக்கு அப்படின்னா மனுஷ தன்மைக்கு, இன்னும் சொல்ல போனா மிருகத்தன்மைக்கு கூட அந்த நிகரான ஒரு செயலா இல்லாம, இன்னும் சொல்ல போனா உண்மையான அகோரிகளை விட மிக கொடூரமான மோசமான சிந்தனை உள்ள ஒரு ம ஒரு ஒரு அகோரியாகத்தான் இந்த பாலையாவோட கதாபாத்திரங்கள் இருக்குது. மொத்தமா என்ன சொல்றோம்னா, எது எப்படியோ பலான பாலையா பக்திமான் பாலையாக மாறி ஆஹ் உலகத்துக்கு ஏதோ சொல்ல வராரு. அந்த சங்கிக்கு வாழ்த்து சொல்லி அந்த படம் வெற்றி அடைய நாமளும் வாழ்த்துவோம்.